தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Share Market Academy. இந்த வீடியோவில் Stock Market ஐ பற்றி ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் ஃப்ரீயாக கற்றுக்கலான்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, Stock Market ரிலேட்டடான கிளாஸஸ் எல்லாம் ஒவ்வொரு மாதமும் ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டோட basics, fundamental analysis, technical analysis, options, personal finance இதெல்லாமே பற்றி ஃப்ரீயாகவே அவங்க கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கிளாஸஸ் யார் கண்டக்ட் பண்றா, இந்த கிளாஸ்ல நம்ம எப்படி ரெஜிஸ்டர் பண்றது அப்படிங்கிறத பத்தி கம்ப்ளீட்டா நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நீங்க நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிருங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பார்த்தா எல்லா இடத்துலையுமே நான் Stock Market ஐ பத்தி சொல்லித்தரேன், பேசிக்ஸ், டெக்னிக்கல் அனாலிசிஸ், ஆப்ஷன்ஸ்லாம் சொல்லித்தரேன், ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் சொத்தாங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோஸ் அப்லோட் பண்றாங்க. பட் உண்மை என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொல்லித்தர விஷயம் எல்லாமே ஆல்ரெடி ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா மட்டும் போதும், அது எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே ஆன்லைனில் கற்றுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா அல்கோ Trading ரொம்ப பூம் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் அல்கோ Trading பண்ணி ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ நீங்கள் அல்கோ Trading கோர்ஸ்லாம் ஆன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னா fifteen thousand, twenty thousand, twenty five தௌசண்ட்க்கு எல்லாமே கண்டக்ட் பண்றாங்க. பட் உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, நம்ம அல்கோ Trading பத்தி ஃப்ரீ கோர்ஸ் ஆல்ரெடி நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒன்றரை மணி நேரம் வீடியோ. அதில் அல்கோ ட்ரேடிங்கோட பேசிக்ஸ்லேருந்து எப்படி நம்ம ஸ்ட்ராட்டஜி கிரியேட் பண்ணணும், கிரியேட் பண்ண ஸ்ட்ராட்டஜி எப்படி பேக் டெஸ்ட் பண்ணணும், அதை எப்படி லைவ்ல டெப்ளாய் பண்ணணும், ஃபார்வர்ட் டெஸ்ட் எப்படி பண்ணணும், எப்படி புரோக்கரை இன்டர்கிரேட் பண்ணணும், எல்லாமே கவர் பண்ணி நம்ம ஒரு கோர்ஸை யூடியூப்லேயே ஃப்ரீயாக அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே போல் கமாடிட்டி ட்ரேடிங்கை பற்றியும் ஒரு ஃபுல் கோர்ஸ் ஃப்ரீயாகவே நம்ம யூடியூப்ல வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு செபியோட சர்க்குலர்னால நிஃப்டி, பேங்க் நிஃப்டியோட எக்ஸ்பிரி சேஞ்ச் ஆனதுனால நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ கமாடிட்டி ட்ரேடிங்க்கு மூவ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ கமாடிட்டி ட்ரேடிங்கோட பேசிக்ஸு, குரூட் ஆயில் எப்படி ட்ரேட் பண்ணுறது, நேச்சுரல் கேஸில் எப்படி ட்ரேட் பண்ணுறது, கோல்டில் எப்படி ட்ரேட் பண்ணுறது, இதெல்லாமே நம்ம ஃப்ரீயாகவே நம்ம யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி எல்லா கோர்ஸ் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுமோ அதற்கான ஆன்சர்ஸ் வந்து ஆல்ரெடி ஒரு யூடியூப்ல யாராவது வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தேடினீங்க அப்படின்னா நீங்கள் கற்றுக்கணுங்கிற விஷயத்தை ஆன்லைன்லேயே ஃப்ரீயாக நீங்கள் கற்றுக்கலாம். இன்கேஸ் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் கமாடிட்டி ட்ரேடிங்கோட ஃபுல் கோர்ஸ், அல்கோ ட்ரேடிங்கோட ஃபுல் கோர்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அதற்கான லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோஸ் போய் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் இந்த லைவ் கிளாஸஸை பற்றி பார்க்கலாம். இந்த லைவ் கிளாஸ் யார் கண்டக்ட் பண்ணுறான்னு பார்த்தீங்க அப்படின்னா Zerodha தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வெப்சைட்டோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி இந்த zerodha dot com slash varsity அப்படிங்கிற வெப்சைட் உங்களுக்கு ஷோ ஆகும். இங்கே கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல லைவ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லைவ் ப்ரோக்ராம்ஸ் அப்படின்னு ஷோ ஆகும். இங்கே கீழே பார்த்தீங்க அப்படின்னா Stock Market ரிலேட்டடாக நிறையா லைவ் கிளாஸஸ் வந்து அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை டுவெண்ட்டி எயிட், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை தேர்ட்டி கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து August two, August six conduct பண்ணுறாங்க, ஆகஸ்ட் எயிட்டு, ஆகஸ்ட் சிக்ஸ்டீன், இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லைவ் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரு சில கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் டே ஒன் டே ப்ரோக்ராமாக இருக்கும். ஒரு சில கிளாஸஸ் பார்த்தீங்க அப்படின்னா டூ டே ப்ரோக்ராமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த லைவ் கிளாஸஸை வந்து நீங்கள் ஃப்ரீயாகவே அட்டன் பண்ணிக்கலாம். இந்த கிளாஸில் நீங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னா இப்போ உதாரணத்துக்கு பேசிக்ஸ் ஆஃப் Stock Market இந்த கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணணும் அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை now அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட இமெயில் வச்சு சைன் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நான் என்னோடய இமெயில் நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து இங்கே க்ரியேட் ஆயிரும். ஓகேங்களா? So basics of stock market அப்படிங்கிற கிளாஸ், இந்த கிளாஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லாங்குவேஜில் நடக்கும். ஒன்று இங்கிலீஷ், இன்னொன்று ஹிந்தி. ஓகேங்களா? தமிழில் கிடையாது. மேபி ஃபியூச்சரில் தமிழ்லேயும் அவங்க கொண்டு வரலாம். பட் இங்கிலீஷில் வந்து ரொம்ப சிம்பிள் இங்கிலீஷாக தான் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வாட்ச் பண்ணாவே அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். டேட் ஆட்டோமேட்டிக்காகவே அது வந்து இங்கே வந்துடும். அப்ளை now அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜ் வரும். ஸோ இப்போ நீங்கள் கிளாஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் வந்து நீங்கள் பண்ணிட்டீங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட இமெயிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெயில் சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் நீங்கள் கிளாஸில் ரெஜிஸ்டர் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த இமெயிலில் வந்திருக்கும். ஓகேங்களா? So registration confirmation of basics of stock market அப்படிங்கிற நேமில் வந்திருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட நேம், நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே, இந்த கிளாஸில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருப்பாங்க. அதாவது வந்து இந்த கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாம் தேதி வந்து பத்து மணிக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பிஃபோரே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த பேசிக்ஸ் ஆஃப் Stock Market, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே உள்ளே வந்துடும். உள்ளே வந்துட்டு நீங்கள் வந்து தேர்ட்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஜாயின் செஷன் அப்படிங்கிற பட்டன் வந்து எனபிள் ஆகிருக்கும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கிளாஸில் வந்து click to apply, apply now இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த கிளாஸில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் கவர் பண்ணுவாங்க அப்படிங்கிறத அந்த வியூ டீட்டெயில்ஸ் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டே ஒன்னில் என்ன டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணுவாங்க, டே டூவில் என்ன டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணுவாங்க, இந்த கிளாஸ் வந்து யார் கண்டக்ட் பண்ணுறா அப்படிங்கிற அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ தான், யார் வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஒரு ரூபா கூட நீங்கள் பேமெண்ட் பண்ண தேவையில்லை. இன்கேஸ் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு வந்து Zerodhaல அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரீயாகவே Zerodhaல வந்து அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ Zerodhaல ஃப்ரீயாக account demat and trading account open பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வீட்டில் இருந்தே மொபைல் மூலம் நீங்கள் ஃப்ரீயாக அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு Zerodha account open பண்ணுறது ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நானே உங்களுக்கு பர்சனலாக கைட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட சந்தேகங்கள், கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி Stock Market ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Share Market Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.